வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம கோஸ் இருக்கான்ல, இவன் நாசியோ ஹாங் அப்படின்னு ஒரு இடத்துக்கு கிளம்பி போயிருப்பான். எதுக்காக அப்படின்னா, அவன் மாஸ்டருக்கு துரோகம் பண்ண அந்த 4 பேர்ல ஒருத்தன் இங்க உயிரோட இருக்கிறதா இவனுக்கு தெரிய வந்திருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அது உண்மையிலே அவன் தானா, அப்படி ஒருவேளை அவனா இருந்தானா அவன் கூட சண்டை போடணும் அப்படின்றதுக்காக நம்ம கோசு இந்த நாசியோ ஹாங்க்கு கிளம்பி போவான். ஆனா கிளம்பி போனப்ப இவனை வழியில ஒருத்தன் பாப்பான். அவனோட பேரு வாங் யூங்கி. இவனும் நம்ம கோசுவ சும்மா பார்த்து இவனை அப்படியே பேசி அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போவான். ஆனா அங்கதான் தெரிய வரும், இந்த வாங் யூங்கி அந்த நாசியோஹாங்ல இருக்கால ஒரு லீடர், அதாவது நம்ம கோசு தேடி போறான்ல அவனோட ஆள் அப்படின்னு, அவனால பயன்பெற்றவன். அந்த ஒரு காரணத்தினால அவனை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம கோசுவை தடுக்கணும்னு முடிவு பண்ணுவான். நம்ம கோசுவை அவன் தடுக்கிறப்ப அவனோட வீட்டுக்கே தீ வச்சிருவாங்க. அதுல அந்த குழந்தைங்க கூட செத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கோசு சொல்லியும் கூட அப்பயும் அதை பத்தி கவலைப்படாம நம்ம கோசுவை தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட இருப்பான். ஆனா ஃபைனலா நம்ம கோசு திருப்பி சண்டை போட ஆரம்பிச்சு வெறும் ஒரே ஒரு அட்டாக் தான் பண்ணுவான். ஒரு ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக் அவனை அங்கேயே மயக்கம் போட வச்சுட்டு அங்க இருந்து நம்ம காங் கிளம்பி போயிருவான். திரும்பியும் நாசியோஹாங்க நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருவான். அப்படி போனதுக்கு அப்புறம் இந்த வாங் திரும்பி எந்திரிச்சு நம்ம கோசுவை ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பான். இருந்தாலும் அந்த பசங்களை ஒரு தடவையாவது பார்த்துட்டு போயிடணும், அவங்களோட பாடியாவது கிடைக்குமான்னு சொல்லி திருப்பி அந்த நெருப்பு எரியிற இடத்துல போய் பார்ப்பான். அங்க போய் பார்த்தா இந்த பசங்க எல்லாத்தையுமே அந்த கொள்ளக்காரனுங்க தான் கடத்தி வச்சிருக்கிறதா அங்க ஒரு நோட் எழுதி வச்சிருப்பானுங்க. இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப அந்த கொள்ளக்காரங்க குரூப் இருந்தானுங்கல்ல, அவனுங்க இருந்த இடத்துக்கு அவனுங்களை தேடி இந்த வாங் போவான். அங்க போய் ஒரு பெரிய கலவரத்தையே பண்ணிருப்பான். அங்க இருக்கிற கொள்ளக்காரனுங்க எல்லாரையுமே கொன்றிருப்பான். எவனையுமே உயிரோட விட்டுருக்க மாட்டான். எல்லாத்துக்கும் தீ வச்சிருப்பான். மிச்சம் இருக்கிறது அவனோட லீடர் மட்டும்தான். அவனை போய் பார்த்து அந்த பசங்களாம் எங்க, என்னோட பசங்க எங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். <laughs> பசங்களா? அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியலையே, நான் அந்த மாதிரி எந்த உத்தரவும் கொடுக்கலையே. நான் கொடுத்த உத்தரவு யாரா இருந்தாலும் அவங்கள கொன்னுட்டு அந்த வீட்டை எரிச்சிட்டு வாங்க அப்படின்றது மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு உன் பசங்க எல்லாரும் இன்னும் எரிஞ்சு போன அந்த வீட்டுக்கு கீழே தான் கிடப்பாங்க, போய் பாரு, அட்லீஸ்ட் அவங்க எலும்பாவது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அந்த வாங் ரொம்ப கோவமாகி அவனையும் அங்கிருந்து கொன்னுட்டு அங்கிருந்து வெளில வருவான். திருப்பியும் அந்த எரிஞ்சு போன வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிப்பான். திரும்பி அந்த வீட்டுக்கு வந்து அந்த பசங்களோட பாடியாவது கிடைக்குதான்னு சொல்லி அங்க தீவிரமா தேட ஆரம்பிப்பான். ஆனா அவனுக்கு தேட தேட அவனுக்கு எதுவுமே கிடைக்காது. அப்ப அப்படி அவன் தேடிக்கிட்டு இருக்கும் போது அவனுக்கு ஒரு விஷயம் மட்டும் தான் ஞாபகம் வரும். அந்த நாசியோஹாங்கோட லீடர் சொன்னது, நானும் ஒன்ன மாதிரிதான், நீ என்னோட இன்னொரு ஒரு பக்கம் மாதிரிதான், அதனால இங்க இருந்து போய் ஒன்ன மாதிரியே இருக்க நிறைய பேரை கண்டுபிடி, அந்த மாதிரி இருக்கிறவங்களை கண்டுபிடிச்சு அவங்க கூட வாழு, அப்பதான் நீ தேடுறிய ஒரு கேள்விக்கான பதில், அந்த கேள்விக்கான பதிலும் கிடைக்கும், உனக்கு இன்னொரு ஒரு புது வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படின்னு அந்த நாசியோஹாங்கோட லீடர் சொல்லி அமைச்சிருப்பான். அதுக்கப்புறம் தான் இந்த பசங்களை தேடி இவங்க கூட வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனா இது தனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுக்கல, இது எல்லாமே ஒரு பொய் அப்படின்னு இவன் கத்த ஆரம்பிப்பான். அந்த பசங்க எப்பயுமே எனக்கு தொந்தரவா மட்டும்தான் இருந்திருக்காங்க, எனக்குன்னு ஒரு புது வாழ்க்கையா, என்னால அந்த பசங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சுன்னா எனக்கு உடனே ஒரு புது வாழ்க்கை கிடைச்சிருமா? இது எல்லாத்தையும் பண்ணிட்டா மட்டும் நான் இது வரைக்கும் பண்ண தப்பலாம் அப்படியே இல்லாம போயிருமா என்ன? நான் வெறும் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், இந்த நடிப்புனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு அவனுக்கு அவனே திட்டிக்க ஆரம்பிப்பான். தான் இதெல்லாத்தையும் எதுக்காக பண்ணோன்னு யோசிக்க ஆரம்பிப்பான். அந்த பசங்களா இருக்காங்களே அவனுங்கெல்லாம் முட்டாள்கள்னு நினைப்பான். ஏன்னா அந்த பசங்களை இதுக்கு முன்னாடி அவங்களோட சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க எல்லாரையுமே அபியூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த பசங்களால அதுல இருந்து தப்பிச்சு வரக்கூட முடியல, அவங்களால எதிர்த்து கூட சண்டை போட முடியல. அவங்களா செத்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னே தெரியாம தான் அந்த பசங்க இருந்தாங்க. அப்படி இருந்த பசங்களை தான் இவன் கூட்டிட்டு வந்தான். ஆனா இப்ப திரும்பி செத்து போயிட்டாங்க. ஒருவேளை அவங்களை எடுக்காம இவன் கூட்டிட்டு வராம இருந்திருந்தா மேபி அவங்களோட வாழ்க்கை அப்பயே முடிஞ்சிருக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இது எல்லாம் தன்னோட தப்போன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இனிமேலும் இதை எல்லாத்தையும் பண்றதுக்கு அவனுக்கிட்ட எனர்ஜி இல்ல. இது எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் தனக்கு என்ன தோணுதோ அதை பண்ண போறானா. கொலையா இருக்கட்டும் இல்ல வேற ஏதாவது கடத்தலா இருக்கட்டும், எது வேணாலும் சரி, அது அவனுக்கு பிடிச்சதா பண்ண போறானா. இப்ப இங்க இருந்து எந்திரிச்சு போய் நம்ம கோசுவை தேடி போகணும்னு நினைப்பான். நம்ம கோசு கண்டிப்பா நாசியோஹாங்க்கு தான் போறான். அதனால அவனை போற வழியில தேடி கண்டுபிடிச்சு அவனை ஆம்புஷ் பண்ணி அவனை எப்படியாவது போறதை விட்டு தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பான். இருந்தாலும் எந்திரிக்கிற அளவுக்கு அவனுக்கு எனர்ஜி இருக்காது. அப்படியே அங்கேயே படுத்துருவான். திரும்பியும் காலையும் விடிஞ்சிரும். இப்ப விடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த குழந்தைங்களோட குரல் கேட்க ஆரம்பிக்கும். எல்லா குழந்தைங்களும் இவன் பக்கத்துல வந்து சுத்தி முத்தி பார்த்துட்டு, என்ன அங்கிள் இங்கே தூங்கிக்கிட்டு இருக்காரு, ச்சே நம்ம நைட்டு ஃபுல்லா அந்த கேவ்ல இருந்தோம், அங்கிள் இங்கே படுத்து தூங்கிட்டார் பாரு, சரி விடு அவர் தூங்கட்டும், நம்மளாம் சுத்தி போய் ஏதாவது இருக்கான்னு பாப்போம், ஏதாவது பிரயோஜனமா இருக்கான்னு தேடுங்கன்னு சொல்லி அந்த பசங்க எல்லாம் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பசங்களோட குரலை கேட்டு இவனும் கண்ணை முழிச்சு பார்ப்பான். எல்லா பசங்களும் அப்படியே உயிரோட இருப்பாங்க. இப்ப எல்லாரையும் கூப்பிட்டு இங்க பக்கத்துல வாங்கன்னு சொல்லுவான். அந்த பசங்க பக்கத்துல வந்ததும் அவங்கள பார்த்து கேட்பான், நீங்களா எப்படி இன்னும் உயிரோட இருக்கீங்க அப்படின்னு. இதெல்லாம் கேட்டதும் அந்த பசங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அதுங்க பாட்டுக்கு அப்படியே கொட்ட கொட்ட முழிச்சு பாத்துக்கிட்டே இருக்குங்க. உங்க யாருக்காவது தீக்காயம் இல்ல வேற ஏதாவது அடிபட்டிருக்கான்னு கேட்பான். அந்த பசங்க உடனே இல்ல அப்படிலாம் இல்ல, சின்ன சின்ன ஸ்கிராச் மட்டும்தான், அது கூட நாங்களா தான் போய் தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இந்த பசங்க எல்லாருமே நைட்டு இந்த தீ வைக்கிறப்ப ரொம்ப பயந்து போயிட்டாங்களாம். அப்ப வெளில ஓடலாம்னு நினைச்சிருக்காங்க. அப்ப அவங்க ஓடி போய் மறைஞ்சுக்கிட்டு இருந்தப்ப அந்த பசங்களை வந்து காப்பாத்துனது நம்ம காங் தான். அந்த கொள்ளக்காரங்க கிட்ட இருந்து காப்பாத்தி வேற இடத்துல கொண்டு போய் இவங்களை தங்க வச்சுட்டான். அதுவும் பத்திரமா தங்க வச்சுட்டு இவங்களுக்கு கொஞ்சம் காசையும் கையில கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம காங் கிளம்பி போயிருப்பான். இதை கேட்டதும் அந்த வாங்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம காங் இவன் கிட்ட சொல்லிட்டு தான் போனான், எனக்கு அந்த பசங்களை பத்தி கவலை இல்லைன்னு. இருந்தாலும் அந்த பசங்களை காப்பாத்திட்டு தான் போயிருக்கான். இப்ப இந்த வாங்க பார்த்ததும் அந்த குரூப்லயே ஒரு பெரிய பொண்ணு இருக்கும்ல, அந்த பொண்ணு உடனே சொல்லும், நீங்க மறுபடியும் வேற எங்கேயோ போக போறீங்க தானே, உங்களுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்கு தானே, கவலைப்படாதீங்க, நீங்க போயிட்டு வாங்க, எங்களால தனியா வாழ்ந்துக்க முடியும், நாங்க இப்படியே இருந்துக்கிருவோம், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டதும் அவனுக்கே இப்பதான் ரியலைஸ் ஆகும். உடனே இந்த பசங்களை பார்த்து சொல்லுவான், நம்மளோட வீடு இப்படி ஆனதுக்கு அப்புறம் நான் மட்டும் எங்க போயிட போறேன், முதல்ல வீட்டை கட்டணும்ல, வாங்க எல்லாரும் சேர்ந்து இது பண்ணுவோம், முதல்ல எல்லாரும் எனக்கு ஒரு ஹக்கு கொடுங்கன்னோனே அதுங்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்ப்பா, நீ இன்னும் மூக்கு சிந்திட்டு உன்னோட சளியை கூட தொடக்காம இருக்க, அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு கத்திக்கிட்டு இருக்கோங்க.
இப்ப இன்னொரு பக்கம் இவன் தோத்து போயிட்டான். அதாவது நம்ம காங்க இவனால தடுக்க முடியல அப்படின்றது இந்த நாசியோஹாங்கோட லீடர் இருக்கால, அவனுக்கு கீழே ஒருத்தவனுங்க அவனை ப்ரொடெக்ட் பண்ணணும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்கல்ல, அவனுங்களுக்கு தெரிய வந்துரும். இப்ப அவனுங்க உடனே என்ன சொல்லுவானுங்கன்னா, இவனுங்க என்ன சொல்லுவானுங்கன்னா, வாங்க வச்சு எப்படி இருந்தாலும் அவனை தடுக்க முடியாதுன்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். நம்ம வாங்க வச்சு அவன் எங்க இருக்கணும்னு கண்டுபிடிக்கிறான்னு நினைச்சோம், அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இனிமேல் வாங்க இதுல சம்பந்தப்படுத்துறதுல எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா இது எல்லாத்தையும் இனிமேல் அவன் பாத்துக்கிருவான் அப்படின்னு இந்த குரூப்போட லீடர் சொல்லுவான். நம்ம காங் தான் உண்மையிலேயே சுப்ரீம் ஓவர்லார்டோட டிசிபிளா இல்ல எதுக்காக நம்ம காங் இவங்க லார்ட தேடி வரான் அப்படின்றதெல்லாம் இவனுங்களுக்கு தெரியாது. ஆனா சுப்ரீம் ஓவர்லார்டோட டிசிபிள் அப்படின்ற பேரை கேட்டதும், இந்த ஒரு விஷயத்தை கேட்டதுமே ஒரு டீமன் இவனுக்காக இவனை தேடி வந்துகிட்டு இருக்கு. அந்த டீமன் இனிமேல் இவனை பாத்துக்கிறோம், நம்ம எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவனால நாசியோங்ஹாங்குள்ள கண்டிப்பா வரவே முடியாது, அவனால கால் எடுத்து கூட வைக்க முடியாது. ஏன்னா அந்த டீமன் அவனை தேடி போயிட்டு இருக்கு அப்படின்னு இவன் சொல்லுவான். இப்ப நம்ம கோசு மறுபடியும் நாசியோஹாங்க்கு நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒருத்தனை கூண்டுல அடைச்சு கொண்டு போயிட்டு இருப்பானுங்க. அவனை கவனிப்பான். இப்ப அந்த கூண்டுல இருக்கிறவனும் அங்கே சுத்தி யாருமே இல்லாததுனால நம்ம கோசுவை பார்த்து, டேய் குண்டா இங்க கொஞ்சம் வா, இங்க கொஞ்சம் பக்கத்துல வா, எனக்கு கொஞ்சம் இன்னர் கீ மட்டும் கொடு. அப்படி மட்டும் கொடுத்துட்ட என்னை இதுல இருந்து மட்டும் தப்பிக்க வச்சிட்டீன்னா உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் பண்றேன், உனக்கு இந்த மொத்த உலகமும் வேணும்னாலும் என்னால எடுத்து தர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நம்ம கோசு அதை கண்டுக்கவே மாட்டான். அவனை பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு திரும்பி நடக்க ஆரம்பிச்சிருவான். அடே இங்க வாடா, நான் சொல்றது உனக்கு நம்பிக்கை இல்லையா, என்னை இதுல இருந்து மட்டும் காப்பாத்து அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பான். ஆனா நம்ம கோசு கண்டுக்கவே மாட்டான். அவன் பாட்டுக்கு நடந்து போயிருவான். இப்ப நடந்து போனதுக்கு அப்புறம் திருப்பியும் அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தானுங்கல்ல, அவனுங்க எல்லாரும் எங்கேயோ பக்கத்துல போயிருப்பானுங்க. திரும்பி வந்து இவனை கூட்டிட்டு மேல போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அந்த ஸ்லோப்ல இவனுங்களால அந்த வண்டியை ஏத்த முடியாது. அப்ப நம்ம கோசு தான் அதை பார்த்துட்டு சரி இவனுங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி இவன் அந்த ஸ்லோப்ல இருந்து இவங்களோட வண்டியை மேல புஷ் பண்ணி கொண்டு வந்துருவான். இப்ப இந்த ஒரு ஹெல்ப்ப பண்ணதுக்காக அவனுங்களும் சரிப்பா தம்பி, நீ எங்க போறன்றது எங்களுக்கு தெரியல, இருந்தாலும் இந்த உதவியை நீ இவ்வளவு தூரம் பண்ணியிருக்க, இங்க இருந்து லேக் டேம்ச்சியோங்க தாண்டினாதான் உன்னால அடுத்த பக்கம் போக முடியும். ஒருவேளை நீயும் அந்த வழியா தான் போற அப்படின்னா அந்த லேக் டேம்ச்சியோங்க தாண்டி உன்ன நாங்க விட்டுறோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. நம்ம கோசும் எப்படி இருந்தாலும் அந்த பக்கம் தான் போறோம், சரி அது இவங்க கூட போவோமேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் இவங்க வண்டியிலே ஏறிட்டு நேரா அந்த இடத்துக்கும் போயிருவான். அந்த லேக் கிட்ட போனதும் இவங்களை கூப்பிடுறதுக்காக ஒரு போட்டும் வந்துரும். அந்த போட்ல ஏறி எல்லாரும் போயிட்டு இருப்பாங்க. இப்ப இவங்க எல்லாரும் ஒரு குரூப்பை சேர்ந்தவங்க போல, எல்லாரையும் ஒன்னா சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பாஸ் சொல்லியிருக்காராம். அதனாலதான் எல்லாரும் ஒரேடியா அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. இவன் இவங்களோட பிரிசனர், இவனையும் சேர்த்து அடைச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி போட்ல போயிட்டு இருக்கும் போது அந்த கூண்டுக்குள்ள இருக்கிறவன் இருக்கான்ல, அவன் உடனே நம்ம கோசுவை பார்த்து சொல்லுவான், எனக்கு உன்னோட முகம் நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஒருவேளை நான் இதுல இருந்து தப்பிச்சு வந்தேன் அப்படின்னா மொத்த உலகத்திலையும் தேடியாவது உன்னை கண்டுபிடிப்பேன். உன்னை கண்டுபிடிச்சு உன் மண்டையை உடைச்சு அதுல இருக்கிற மூளையை எடுத்து நாய்க்கு கொடுக்கல என் பேரை மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான்.
இதை கேட்டதும் நம்ம கோசு ஒண்ணுலாம் பேச மாட்டான். சார் சார் இங்க பாருங்க சார், இந்த இருக்கால கூண்டுக்குள்ள இருக்கிறவன் இவன் ரொம்ப நேரமா உங்க என்னைய வெள்ள விட்டுரு என்னைய வெள்ள விட்டுருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான், இவனை என்னன்னு வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருவான். போட்டு கொடுத்தானே அவனுங்களும் வந்து குச்சியை வச்சு இவனை குத்து குத்துன்னு குத்துவாங்க. இப்ப இவங்க ஆப்போசிட் பக்கத்துல போய் இறங்குனதுக்கு அப்புறம் இப்ப நம்ம கோசுவை பார்த்து அந்த வயசானவங்க மறுபடியும் சொல்லுவாங்க, தம்பி உனக்கு ஒருவேளை ஆட்சேபணம் இல்லைன்னா உனக்கு டைம் இருந்துச்சுன்னா எங்க கூட வந்து ஒரே ஒரு மீல் மட்டும் சாப்பிட்டு போ, ஏன்னா உன்ன மாதிரி சின்ன பையன்லாம் நல்லா சாப்பிடணும்ல, நீ வந்து எங்க கூட வந்து ஒரே ஒரு மீல் சாப்பிட்டு போனீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லுவாங்க. நம்ம கோசுவும் சரி போவோமே அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போவான். அங்க போனதும் இவங்க சொன்ன மாதிரியே அங்க நிறைய வயசானவங்க இருப்பாங்க. ஒரு பெரிய இடம் அது. அங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா இந்த மாதிரி வயசானவங்க தான். அவங்க கூட உட்காந்து நம்ம கோசுவும் சாப்பிட ஆரம்பிச்சிருவான். இப்ப அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது இந்த இடத்துக்கு இவங்களோட பாஸ் வருவான். ஃபர்ஸ்ட் வரவன் இங்க வெளில இருக்கிற இந்த கூண்டுல அடப்பட்டு கிடக்குறான்ல அவனை தான் பார்ப்பான். அவனை பார்த்துட்டு உள்ளேயும் போவான். இப்ப உள்ள நம்ம கோசை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது அவங்க எல்லாரும் பேசுறத கவனிப்பான். அவங்க எல்லாரும் என்ன தெரியுமா பேசுவாங்க, நாசியாஹாங்க்கு எவனோ ஒருத்தன் போயிட்டு இருக்கானா, அவனை தடுக்கணும்ன்றதுக்காக தான் இவங்க பாஸ் இவங்க எல்லாருமே ஒரே இடத்துக்கு கூப்பிட்டு இருக்கானா. அது மட்டும் கிடையாது, அவங்க பாசுமே இந்த இடத்துக்கு வரானா, அவங்க பாஸே வர அளவுக்கு அப்படி யாரு நாசியாஹாங்க்கு போறாங்க அப்படின்னு சொல்லி இவனுங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கோசுவுக்கு இது எல்லாத்தையும் கேட்டதும் அது அவனை தான் சொல்றாங்கன்றது அவனுக்கு புரிஞ்சு போயிடும். உடனே அந்த சாப்பாடை முடிச்சுட்டு இந்த இடத்துல இருந்து சீக்கிரமா கிளம்பணும்னு நினைப்பான். ஏன்னா அவனுக்கு இவங்க கூட சண்டை போடணுன்ற ஆசை இருக்காது. இந்த இடத்துல இருந்து எப்படியாவது சீக்கிரமா கிளம்பிடலாம் நினைக்கும் போதே இவங்க பாஸ் உள்ள வந்துருவான். வந்த உடனே அவன் நேரா அவனோட பார்வை நம்ம கோசு மேலதான் இருக்கும். நம்ம கோசுவை பார்த்ததுமே அவனுக்கு புரிஞ்சு போயிடும் இவன் தான் அவன் அப்படின்னு. ஏன்னா அவனோட கீயை ஈஸியா ஃபீல் பண்ணிருவான். இப்ப உடனே எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், அது அவன் தான், அவனை எல்லாரும் கொல்லுங்க அப்படின்னு. இவ்வளவு நேரமா அன்பா பாத்துக்கிட்டு இருந்த எல்லா வயசானவங்களும் டக்குனு ஒரு செகண்ட் இவங்க பாஸ் வந்த உத்தரவை கேட்டுட்டு எல்லாரும் உடனே இவனை அடிக்கிறதுக்காக வருவாங்க. நம்ம கோசுவும் வெயிட் பண்ண மாட்டான். உடனே ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த மொத்த இடத்தையும் உடைச்சிருவான். நம்ம கோசுவோட ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக் இந்த ஒரு இடம் தாங்கவே தாங்காது. மொத்த இடத்தையுமே நொறுக்கிடுவான். எல்லா பக்கமும் டேமேஜ் தான். இப்ப இதை ஒரு டிஸ்ட்ராக்ஷனா யூஸ் பண்ணி உடனே இங்க இருந்து தப்பிச்சு போகணும்னு முடிவு பண்ணி காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருவான். ஆனா அப்பயும் கூட இந்த வயசானவங்க எல்லாருமே நம்ம கோசுவை துரத்திட்டு அவங்களும் காட்டுக்குள்ள ஓடி வருவாங்க. இப்ப இவங்க கிட்ட இருந்து இப்படியே தப்பிச்சு நாசியோஹாங்க்கு போக முடியாது. இவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு ஓடுறது கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால இவங்க எல்லாரையும் அடிச்சு இங்கே மயக்கம் போட வச்சா மட்டும்தான் நம்ம கோசுவால இங்க இருந்து போக முடியும்ன்றத நம்ம கோசு புரிஞ்சுக்கிடுவான். இப்ப நின்னு சண்டை போடணும்னு முடிவு பண்ணி உடனே அந்த இடத்துல நின்றுவான். எல்லாரும் ஒரே நேரத்துல வந்து இவனை அட்டாக் பண்ணுவாங்க. மாத்தி மாத்தி ஒவ்வொரு குரூப்பா வருவாங்க. ஆனா எல்லாரோட அட்டாக்ஸையும் தடுத்து எல்லாரையும் ஒரே நேரத்திலையும் சமாளிப்பான். இப்ப ஒவ்வொருத்தர அடிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம கோசு இவங்க எல்லாரையும் சமாளிச்சுக்கிட்டு இருப்பான். இதுல இவனுக்கு ஹெல்ப் பண்ணாங்கல்ல, ஆரம்பத்துல இவனை இங்க கூட்டிட்டு வந்தாங்கல்ல, அவங்களும் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்கள அடிக்கிறதுக்கு நம்ம கோசுக்கு மனசு வராது. அதனால அவங்களோட வைட்டல் பாயிண்ட்ஸ் எதுலையுமே அடிக்காம ஜஸ்ட் அவங்களோட காலு கையின்னு எதுவும் அவங்களுக்கு டேமேஜ் வராத மாதிரியே அவங்கள அடிப்பான். ஏன்னா நம்ம கோசு அவங்கள தடுக்கணும்னு மட்டும் தான் நினைக்கிறானே தவிர அவனை கொல்லணும்னு நினைக்கவே இல்லை. இப்ப இது எல்லாத்தையும் இந்த குரூப்போட லீடர் இருக்கான்ல, அவன் இது எல்லாத்தையும் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பான். மலை மேல இருந்து அவன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஒருத்தவனுங்க அவனை கொல்றதுக்காக வராங்க, அப்படி இருந்தும் கூட அவங்களையும் அவங்களோட ஃபேட்டல் பாயிண்ட்ஸ்ல அடிக்க மாட்டான். இவனுக்கு ஸ்கில்ஸ் வேணா இருக்கலாம், ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்கான். இவனை மாதிரி ஒரு ஆளு எப்படி அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிளா இருந்தா? என்னால இதை நம்பவே முடியல. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இத பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி திரும்பி பார்ப்பான். இவ்வளவு நேரம் ஒருத்தனை கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருந்தாங்கல்ல, அவனை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. இப்ப அவனை பார்த்துதான் இந்த பாஸ் கேட்டிருப்பான். உடனே இதை பார்த்த உடனே அவனும் அப்படியே முழிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப இவங்க பாஸ் கேட்பான், ஒருவேளை நான் உன்னை இதுல இருந்து ஃப்ரீ பண்ணேனா உன்னால அவனை போய் பிடிக்க முடியுமா அப்படின்னு. அவன் திரும்பியும் பேசாம இருப்பான். அதை பார்த்ததும் இந்த பாஸும் இல்ல இல்ல மறந்துரு, ஏன்னா ஒரு எலியை பிடிக்கிறதுக்கு பாம்பு திறந்து விடுற அளவுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் கிடையாது. இந்த பாம்பு என்னையே கால்ல கடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, ஏதோ ஒண்ணு இதை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு இந்த பாஸ் சொல்லுவான். இப்ப கீழே அந்த சண்டை போயிட்டு இருக்கு. நம்ம கோசுவும் முடிஞ்ச அளவுக்கு வரவங்க எல்லாரையும் திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே தான் இருப்பான். அவன் அடிக்க அடிக்க எல்லாரும் அந்த அடியை வாங்கிட்டு உடனே திரும்பி போய் காட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிடுவாங்க. சோ மாத்தி மாத்தி நம்ம கோசுவை அவனுக்கு தெரியாத இடத்துல இருந்து அட்டாக் பண்ணுன்றதுக்காக அவங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு சண்டை போடுவாங்க. அவங்களோட டீம் ஒர்க் உண்மையிலே சூப்பரா இருக்கும். நம்ம கோசு நினைச்சதை விட எல்லாருமே ரொம்ப எனர்ஜியோட இருக்காங்க. எவ்வளவு வயசா இருந்தாலும் சரி இவங்க எல்லாரும் நல்லாவே சண்டை போடுறாங்கன்னு நம்ம கோசுவும் நினைப்பான். இப்படியே போச்சுன்னா இது கண்டிப்பா முடியவே முடியாதுன்னு நம்ம கோசு சொல்லும் போது இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து அந்த வயசானவங்களும் கேட்பாங்க. அவங்க ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருப்பாங்க. இப்போ உடனே அவங்க யோசிப்பாங்க, என்னது இவன் நம்ம கிட்ட ஈஸியாவா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. உடனே பக்கத்துல இருக்கிறவங்களும் ஆமா அவன் நம்ம கிட்ட ஈஸியா தான் சண்டை போடுறான், ஆரம்பத்துல இருந்தே அப்படிதான் சண்டை போடுறான், ஒருவேளை அவன் சீரியஸா சண்டை போட ஆரம்பிச்சிருந்தான் நம்மள பாதி பேரு இந்நேரத்துக்கு செத்து போயிருப்போம் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா அவனை பாக்குறத விட அவன் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா இருப்பான் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இவங்க எல்லாருக்குமே இருக்கும். இப்ப ஆரம்பத்துல நம்ம கோசுவை ஒருத்தர் இங்க கூட்டிட்டு வந்தாங்கல்ல, ஒரு 3 பேரு, அவங்கள ஒருத்தர் நம்ம கோசுவை பாக்குறதுக்காக பக்கத்துல வருவாரு. வந்துட்டு நான் தான் வந்திருக்கேன், நான் உன் கூட சண்டை போட வேணாம் தான் நினைக்கிறேன், ஏன் நாங்க யாருமே சண்டை போட வேணாம் தான் நினைக்கிறோம், இருந்தாலும் இது எல்லாம் இப்படி ஆயிடுச்சு. ஆனா இங்க ஒருவேளை நாங்க உன்னை விட்டாலும் கூட எங்க பாஸ் கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியாது. அதனால நீ ஒருவேளை எங்க கிட்ட சரணடைஞ்சிட்டீன்னா எங்க பாஸ் உன்னை போனா போதுன்னு உயிரோட விட்டாலும் விட்டுருவாரு, நீ எங்க கிட்ட சரணடைஞ்சிருன்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம கோசுவுக்கு பண்ண வேண்டிய முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு, அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டான். அதனால அவனும் அவனோட தோல்வியை ஒத்துக்க மாட்டான். அப்படியா, சரி அப்படின்னா வேற எந்த வழியும் கிடையாது. இந்த பக்கம் ஒரு சைடு ரோடு இருக்கு, இது வழியா போனீன்னா எங்க பாஸ் கண்ணுல கூட படாம உன்னால நாசியோஹாங்க்கு போயிட முடியும், இப்படியே இங்க இருந்து தப்பிச்சு போயிரு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அவர் பார்த்தா சொல்லி முடிச்ச உடனே இவனுங்க ஆளுங்களே அவரையும் சேர்த்து அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க, அவர் மேலேயே வெப்பன்ஸை த்ரோ பண்ணுவானுங்க. இப்ப நம்ம கோசுவும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இந்த சண்டை நீண்டு நீண்டு கடைசியா இந்த ஃபாரஸ்ட்ல இருந்து வெளில வந்து ஒரு புல்வெளிக்கிட்டே நம்ம கோசு போயிருவான். இவங்களும் எல்லாருமே நம்ம கோசுவை துரத்திட்டு இந்த புல்வெளிக்கு வர ஆரம்பிப்பாங்க. நம்ம கோசு இவங்க எல்லாரையுமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இவங்களை மட்டும் கிடையாது, இவங்களோட சேர்த்து அந்த பாஸையும் ஃபேஸ் பண்ணணும். அப்படி ஃபேஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம கோசுவால இங்க இருந்து நாசியோஹாங்க்கு போக முடியும். இப்ப நம்ம கோசுவை பார்த்துட்டு இவங்க எல்லாரும் அவன் இருக்கிற இடத்துல அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு நம்ம கோசு கொஞ்சம் பின்னாடி போய் நின்றுவான். இப்ப எல்லாரும் ஒரு சுத்தி ஒரு ஃபார்மேஷன் மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. கிரியேட் பண்ணி எல்லா திசையில இருந்தும் நம்ம கோசுவை அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. இந்த ஃபீல்ட்ஸ் எல்லாமே டால் கிராஸ் ஃபீல்ட்ஸ். சோ இவங்க எல்லாராலையுமே ஓரளவு உள்ள போய் பதுங்கிக்க முடியும். இப்ப இவங்க எல்லா பக்கம் அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா எல்லா பக்கமும் சவுண்ட் கேட்கும். நம்ம கோசுவால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாதுன்னு சொல்லி கரெக்டான ஃபார்மேஷனோட அட்டாக் பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, ரொம்ப தூரத்திலேயே ஒரு 5 பேர் நின்னு அவங்க செயின்ஸை த்ரோ பண்ணி நம்ம கோசுவை புடிச்சு அவனை அங்கேயே நிறுத்தி வச்சிடலாம் நினைப்பாங்க. இப்ப மிச்சம் இருக்கவங்க எல்லாரும் போய் அவனை அடிச்சு கொன்றுலாம் நினைப்பாங்க. ஆனா நம்ம கோசு இதுக்கு அவ்வளவு சீக்கிரம் அசர்றவன் கிடையாது. அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, தன்னை செயின்ஸ்ல புடிச்சிருக்காங்கல்ல அவங்க எல்லாரையும் திருப்பி அந்த செயின்ஸை வச்சே புடிச்சு அவங்க எல்லாரையும் இழுத்து ஒரு சுத்து சுத்தி எல்லாரையுமே தூக்கி வீசிடுவான். வீசினதுக்கு அப்புறம் இப்ப அவன் கையில அந்த செயின்ஸ் இருக்கு. இந்த செயின்ஸை வச்சு சுத்தி தான் பக்கத்துல வரவங்க இருக்காங்கல்ல அவங்க எல்லாரையும் அடிக்க ஆரம்பிப்பான். எல்லாரையும் அந்த செயின்ஸை வச்சே தடுப்பான். அதை வச்சு அவன் அடிக்கிற அடியில அந்த இடத்தையே வந்து கலவரம் பண்ண ஆரம்பிச்சிருவான். மொத்த இடத்தையுமே அப்படியே பீஸ் பீஸா வெட்ட ஆரம்பிச்சிருவான். அந்த இடமே ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும். ஏன், பக்கத்துல ஒரு ஆறு இருந்துச்சுல, அந்த ஆறு அந்த இடம் உடைஞ்சு போனதும் அப்படியே உள்ள வந்து அப்படியே சூழ ஆரம்பிச்சிரும். அந்த இடத்தையே சின்ன தீவு மாதிரி மாத்திரும். அந்த அளவுக்கு நம்ம கோசு அந்த செயின்ஸை வச்சு எல்லாருமே காலி பண்ணிடுவான். நம்ம கோசு கிட்ட சண்டை போட்டவங்க எல்லாரும் வேற வேற தசை பக்கமா போய் அவங்க சதறி சதறி விழுக ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நம்ம கோசு இந்த சண்டையை முடிச்சிட்டான். இப்ப இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த அந்த குரூப்போட பாஸ் இருக்கான்ல, அவன் என்ன யோசிப்பான் அப்படின்னா, நம்ம கோசு உண்மையிலே சூப்பரா சண்டை போடுறான், அவனோட லெவலுக்கு அவன் உண்மையிலே சூப்பரா சண்டை போடுறான். ஆனா அந்த ஃபைட்டை முடிக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அவன் யோசிப்பான். ஏன்னா இந்த சண்டையில ஜெயிச்சது அவன் தான், இத்தனை பேரையும் எதிர்த்து அவன் ஜெயிச்சிட்டான். அப்ப நியாயப்படி அவன் எல்லாரையுமே கொன்றணும். ஆனா கொல்லாம யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இது எதுக்காக பண்றான் அப்படின்னு சொல்லி அந்த பாஸ் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கோசு அவங்க எல்லாருமே எந்திரிக்கிறதுக்கான நேரத்தை கொடுப்பான். எல்லாருமே எந்திரிச்சு நின்றுவாங்க. எந்திரிச்சவங்க எல்லாரும் நம்ம கோசுவை பார்த்து, இன்னொரு ஒரு 10 வருஷம் போனா மேபி நீ அந்த லெவலுக்கு வரலாம், அப்ப இந்த ஃபைட்டு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கலாம். ஆனா இப்ப உன்னால சத்தியமா முடியாது, முடியவே முடியாது. நீ இப்ப இருக்கிற உன்னோட லெவல்ல பாஸோட ஷேடோவை கூட தொட முடியாது. மறுபடியும் இவங்க எல்லாருமே சண்டைக்கு தயாராயிட்டாங்க. இப்ப நம்ம கோசி இவங்க எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், இது எல்லாத்தையும் நம்ம இத்தோட நிறுத்திக்கிடுவோம். ஏன்னா இது இதுக்கு மேலே தொடர்ந்துச்சுன்னா உங்க எல்லாருக்கும் ரொம்ப மோசமா அடிபடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அவர் சொல்லுவாரு, நீ அந்த டீமனோட விளையாட்டு பொருளா மாறுறதை விட எங்க கையிலேயே சாகிறது எவ்வளவோ மேல்னு நினைப்ப. நான் சொல்றதை கேட்டுக்கோ, இதுதான் எங்களால காட்ட முடிஞ்ச கடைசி கருணை, இதை ஏத்துக்கிட்டு இங்கேயே நீ இறந்து போயிரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம கோசு அவனோட செயின் வந்து அவன் பிடிச்சிருந்தால அந்த செயினோட இன்னொரு எண்ட் இருந்துச்சுல, இப்ப தண்ணிக்குள்ள போய் விழுந்தவங்க எல்லாரும் அந்த செயினோட இன்னொரு எண்டை பிடிச்சி இழுத்து நம்ம கோசுவையும் தண்ணிக்குள்ள இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கோசு இதை எதிர்பார்த்திருக்க மாட்டான். அதனால டக்குன்னு அவனும் தண்ணிக்குள்ள போக ஆரம்பிச்சிருவான். இவனை தண்ணிக்குள்ள கூட்டிட்டு போனதும் அடுத்து எல்லாரும் அந்த தண்ணிக்குள்ள குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தண்ணிக்குள்ளேயே இவனோட கதையை முடிக்கணும் அப்படின்னு. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த பாஸ் யோசிப்பான், ஒரு போர்க்களத்துல எது வேணாலும் வேரியபிளா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்கிற ஆளுங்க அவங்க முன்னாடி நீ கவனமே இல்லாம இருந்திருக்க, இது எல்லாமே உன்னோட தப்பு தான். நீ இருக்கிறதுலே பெரிய முட்டாள். உன்னோட கருணையினாலேயே நீ அவங்கள கொல்லாம போய் அவங்களுக்கு பாவம் பாத்தியே, அந்த ஒரு விஷயத்தினாலேயே நீ சாக போற.
உன்னோட சாவை நீயே தேடிக்கிட்ட, இதுக்கு மேலே இங்க பாக்குறதுக்கு எதுவும் கிடையாது, நான் இப்பவே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவாரு. ஏன்னா ஹெவன்லி டிஸ்ட்ராயர்ன்ற பேரை கேட்டதுனால ஒரு ஆர்வத்துலதான் அந்த பாஸ் இங்க வந்தானா. ஆனா இவன் இவ்ளோ முட்டாளா இருக்கிறப்ப இந்த ஃபைட்டை இனிமேலும் தான் பார்க்க தேவையில்லைன்னு சொல்லி கிளம்பலான்னு முடிவு பண்ணிடுவான். இப்ப தண்ணிக்குள்ள இவங்க நம்ம கோசுவை இன்னும் ஆழத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. நம்ம கோசு அதுக்கப்புறமும் வெயிட் பண்ண மாட்டான். ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இவனை எங்க கூட்டிட்டு போனாங்களோ அந்த தண்ணிக்கு மேல் பரப்பு இருக்குல்ல, அதுல ஒரு சுழல் உருவாக ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சுத்தி சுத்தி அந்த மொத்த காடுமே அதிரும். இத அந்த பாஸே ஃபீல் பண்ணுவான். அந்த பாஸே இந்த கீயை ஃபீல் பண்ணுவான். அதுவும் அவ்வளோ தூரத்துல இருந்து அந்த அளவுக்கு தன்னோட கீயை கான்சென்ட்ரேட் பண்ணுவான் நம்ம கோசு. இப்ப அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா மேல வர ஆரம்பிக்கும். ஒரு பெரிய நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும், ஒரு பாம்பு வெடிச்சா அந்த மாதிரி அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து அப்படியே வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த அட்டாக்கோட ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமா இருந்த காரணத்தினால இந்த தண்ணி எல்லா பக்கமும் செதற ஆரம்பிச்சிரும். ஃபர்ஸ்ட் அந்த டால் கிராஸ் ஃபீல்டு இருந்துச்சுல, இவ்வளவு நேரம் நம்ம கோசு சண்டை போட்டான்ல, அந்த மொத்த இடத்தையுமே அந்த தண்ணி மூடிரும். அது மட்டும் கிடையாது, இந்த பாஸ் ஒரு கிளிஃப் மேல நின்னுக்கிட்டு இருக்கான்ல, அவன் அளவுக்கு கூட அந்த தண்ணி வரும். அவன் தன்னோட கீயை வச்சு ஈஸியா அந்த தண்ணியை தடுத்துருவான். ஆனா அவனுக்கு பின்னாடி இருக்கிற இடம் எல்லா இடத்துலயும் இந்த தண்ணி பட ஆரம்பிச்சிரும். இப்ப இது எல்லாத்தையும் ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு குரூப் பாத்துக்கிட்டு இருப்பானுங்க. இன்னும் ஹைட்ல இந்த மலை மேலேயே இன்னும் மலை மேல அவனுங்க யார் அப்படின்னா இந்த நாசிஹாங்லயே அந்த லார்ட ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கானுங்கல்ல, அந்த குரூப் தான் இந்த சண்டையை ரொம்ப தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப அந்த குரூப்ல இருக்கிற ஒருத்தன் சொல்லுவான், இவன் இவ்ளோ பவர்ஃபுல்லான ஆளா, இவனை வெறும் சாதாரண அந்த வயசானவங்களால தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரூப்ல இருக்கவன் சொல்லுவான். ஆனா அவங்க லீடர் சொல்லுவான், அவங்க ஒன்னும் சாதாரண வயசானவங்க கிடையாது, அவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி அவங்களோட பிரைம்ல ஒரு ஃபேக்ஷனோட ஹெட்டா இருந்தாங்க, நிறைய செக்டை வச்சு நடத்திக்கிட்டு இருந்த ஆளுங்க தான் அவங்க. அவங்க எல்லாருமே இவ்வளவு தூரம் சேர்ந்தும் கூட இவனை அடிச்சும் இவனை தடுக்க முடியல அப்படின்னா இவனோட ஸ்கில்ஸ் உண்மையிலே பவர்ஃபுல் தான், இவன் உண்மையிலே பவர்ஃபுல்லான ஆளுதான். ஆனா இவன் ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிள் இல்லாம ஹெவன்லி டெஸ்ட்ராயராவே இருந்தாலும் அவனால இந்த இடத்துல இருந்து உயிரோட போகவே முடியாது. ஏன்னா அங்க நிக்கிற அந்த டீமன் அவனை போக விடாது. அவர் பேசுறது அந்த பாஸ பத்தி. இப்ப இந்த அட்டாக் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க நம்ம கோசு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த எல்லா வயசானவங்களுமே எல்லா பக்கமும் செதறி கிடப்பாங்க. அவங்க யாராலையும் திருப்பி எந்திரிச்சு சண்டை போடுறதுக்கான எனர்ஜி இருக்காது. அவங்க எல்லாருமே அங்கேதான் மயக்கம் போட்டு கிடப்பாங்க. எல்லாருக்குமே இன்டர்னல் டேமேஜஸ் இருக்கும். இப்ப தண்ணிக்குள்ள இருந்து இன்னும் ரெண்டு வயசானவங்களை வெளில தூக்கிட்டு வந்து போட்டுட்டு நம்ம கோசு எந்த விதமான ஸ்கிராச்சும் இல்லாம அப்படியே வந்து நிப்பான். இவனை பார்த்ததும் அந்த பாஸ்க்கு, உண்மையிலேயே உன்னோட மார்ஷியல் ஆர்ட் சூப்பர் தான்டா, நீ அட்லீஸ்ட் இந்த லெவல்லையாவது இருக்க, உண்மையிலேயே நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம கோசு தன்னோட குச்சியை எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பலாம்னு நினைப்பான். அவன் பக்கத்துல இருக்கிற ஒரு வயசானவர் சொல்லுவாரு, நீ இந்த இடத்துக்கு போக கூடாது, நீ அந்த வழியா மட்டும் போயிடாத, இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடிரு அப்படின்னு சொல்லிடுவாரு. நம்ம கோசுவும் கேட்பான், என்ன திரும்பி சண்டை போடணும்னு நினைக்கிறீங்களா, உங்களோட இன்டர்னல் டேமேஜ் அதிகமா இருக்குமே அப்படின்னு. ஆனா அவரு சண்டை போடணும்னு நினைக்கல, இந்த சண்டையை இதோட நிறுத்தணும்னு நினைக்கிறாரு. உன்னோட மார்ஷியல் ஆர்ட் ஸ்கில் எல்லாமே உண்மையிலே சூப்பர் தான், அதை நானும் ஒத்துக்கிறேன். இந்த பிரசன்ட் புரியும்ல உன்னை தடுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, அதனாலதான் சொல்றேன், இந்த இடத்துல இருந்து இப்பவே ஓடி போயிரு.
உன்னால இதை எதிர்த்து சண்டை போடவே முடியாது. மேபி நீ போயிட்டு இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிட்டு வந்தீன்னா அப்ப வேணா வாய்ப்பு இருக்கலாம். ஆனா இப்போ உனக்கு வாய்ப்பே கிடையாது, இப்ப நேரமும் இல்ல, சீக்கிரமா இங்கிருந்து ஓடி போயிருன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்ப அந்த குரூப்போட லீடர், அந்த நாசியோஹாங் குரூப்போட லீடர் சொல்லிக்கிட்டு இருந்தால, இவன் சுப்ரீம் ஓவர்லாடாவே இருந்தாலும் கண்டிப்பா அவனால இங்க இருந்து உயிரோட போகவே முடியாது அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னா, சுப்ரீம் ஓவர்லாடோட டிசிப்ளா ஒரு வேளை இப்ப நம்ம கோசு இருந்தா அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னாலும் அவனை இந்த முறையில யாராலுமே தடுக்க முடியாது. ஒருவேளை அவன் இவங்க லாட தான் தேடி வரானா கண்டிப்பா இவங்களால தடுக்கவே முடியாது. அது இந்த நாசியோங்கோட குரூப்புக்குமே தெரியும். ஆனா நம்ம ஏன் இந்த முறியும் பத்தியே பேசுறோம்? இந்த முறியும்ல இருந்து பழைய முறியும் கிட்ட போனோம்னா அப்ப ஓல்டு முரிமாலியன்ஸ்னு ஒருத்தவனுங்க இருந்தானுங்கல்ல, அந்த போருக்கு முன்னாடி இருந்த முரிமாலியன்ஸ், அந்த முரிமாலியன்ஸ்ல ஹெவன்லி டிஸ்ட்ராயரை தடுக்கிற அளவுக்கு எக்கச்சக்க ஸ்ட்ராங்கான மார்ஷியல் மாஸ்டர்ஸ் இருந்தாங்க. அந்த காலத்துல ஒரு லெஜெண்டரியான கோசு இருந்தாரு, லெஜெண்டரி மார்ஷியல் மாஸ்டர். அவரு ஹெவன்லி டிஸ்ட்ராயர் அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. அது மட்டும் கிடையாது, அப்ப இருந்த முரிம்ல 12 ஸ்ட்ராங்கான சுப்ரீம் மாஸ்டர்ஸ் இருந்தாங்க. அதுல இருந்த ஒரு ஆளு அவர் தான் இந்த பாஸ், இந்த குரூப்புக்கே பாஸ். இப்ப அவர் இந்த சண்டைக்குள்ள குதிப்பாரு. நம்ம கோசுவுக்கும் இவர் வந்தோனே தெரிஞ்சிரும். ஏன்னா அவர் வந்த அந்த இம்பாக்டே ரொம்ப பெருசா இருக்கும். இவர் யார் அப்படின்னா கிளாண்டஸ்டைன் ஒரு ஆர்கனைசேஷன், அப்ப இருந்த முரிமாலியன்ஸ்ல மிஸ்ட்ரியா இருந்த ஒரு ஆர்கனைசேஷன், அதோட லீடர். அப்ப இருந்த முரிமாலியன்ஸ்ல ஸ்ட்ராங்கான 3 எமினன்ஸ்ல one of the strongest eminence shadow eminence சா பேச்சியோன். அப்ப இருந்த மொத்த முரிமும் பார்த்து பயந்த ஒரு வில்லன் அவர் தான் இந்த பாஸ். இப்ப அந்த பாஸ் இந்த சண்டைக்குள்ள இறங்கியிருக்காரு. அதுவும் நம்ம கோசுவை எதிர்த்து சண்டை போடணும் அப்படின்னு. சாபாச்சியோன் சண்டைக்குள்ள வந்துட்டாரு. ஆனா சண்டையை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வார்ம் அப் அட்டாக் கொடுக்கணும்ல, ஒரு சிம்பிளான கீ ஸ்லாஷ், சும்மா தன்னோட கைய வேவ் தான் பண்ணுவாரு. அதுக்கு போன அட்டாக்க, அந்த கீ அட்டாக்கையே நம்ம கோசு இப்ப தடுக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆவான். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான அட்டாக்கா இருக்கும். இத நம்ம கோசு எப்படியோ தடுத்துருவான். ஆனா அவன் பக்கத்துல இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தாருல அந்த வயசானவர், அவரால் இந்த அட்டாக்கை தடுக்க முடியாம இந்த அட்டாக்கை டைரக்டா வாங்கி அவர் செத்து போயிருவாரு. அவர் சாகிறத நம்ம கோசு பாத்துக்கிட்டு இருப்பான். டக்குன்னு இந்த சாப்பாச்சியோன் ரொம்ப பக்கத்துல வந்து, உன்னோட எதிரி நான் இங்க இருக்கேன், அங்க என்ன வேடிக்கை பாக்குறேன்னு சொல்லி நம்ம கோசுவை அடிக்கிறதுக்காக ஒரு பாம் ஸ்ட்ரைக்கை எடுத்துட்டு வருவான். நம்ம கோசு தன்னோட குச்சியை வச்சு அதை தடுப்பான். ஆனா அந்த குச்சியால அந்த அட்டாக்கை தாங்க முடியாம அதுவும் உடஞ்சு போய் அந்த பாம் ஸ்ட்ரைக் டைரக்டாவே நம்ம கோசு மேல படும். ரொம்ப பெரிய இம்பாக்ட்ல இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் அது. இப்ப இந்த சா பேச்சியனை தான் நம்ம காங் எதிர்த்தாகணும். நம்ம சா பேச்சியன் நம்ம ஹெவன்லி டிஸ்ட்ராயர் அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. ஏன் ஹெவன்லி டிஸ்ட்ராயர்னு ஒருத்தர் முரிமுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே ஆரம்பத்துல முரிமையே கலக்கிக்கிட்டு இருந்த ஒரு ஆளு தான் இந்த சா பேச்சியோன். அப்ப அப்படி இருக்கிற ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை நம்ம கோசு எதிர்த்து அவரை சண்டை போட்டு இவரை தாண்டி நாசியோஹாங்க்கு போக முடியுமா? நம்ம கோசு கிட்ட இருக்கிற ஹெவன்லி டிஸ்ட்ராயர் டெக்னிக்ஸால இவரை தடுக்க முடியுமா? என்னானாலும் சரி, இந்த சண்டை ரொம்ப பெருசா போக போகுது. அதுவும் பெரிய லெவல்ல ஆக போகுது. இப்ப இதுல என்ன நடக்க போகுதுன்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல தான் பார்க்கணும். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.